வணக்கம். என்னோட பெரியம்மா ஊர் வந்து பார்த்தீங்கன்னா குறும்பூர் பக்கத்தில் இருக்கிற ஆறுமுகநேரி, அதாவது திருச்செந்தூர் போகிற வழி. எங்கள் பெரியம்மாவோட பையன் எங்கள் அண்ணன் வந்து கந்தசாமி அப்படின்னு பேர். நானும் அவரும் தான் வந்து சின்ன வயசில் நிறைய திரைப்படங்களுக்கு போய் பார்ப்போம். தேட்டரில் போய், அதாவது டூரிங் டாக்கீஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவன் தான் என்னை கூட்டு போவான். அப்போ வேலை பார்த்துட்டு இருந்தாப்புல, அப்போ வந்து என்னைய கூட்டு போவார். அப்போ போகும்போதெல்லாம் அடிக்கடி அவர் வாயில் தென்படுற ஒரு ஒரு பேர் அப்படின்னா மணத்தி கணேசன் அப்படின்னு. ஏன்னா அவங்க ஊருக்கு பக்கத்து ஊர் தான், ஒரு பெரிய கபடி பிளேயர் அப்படின்னு சொல்லி மணத்தி கணேசன் வந்தால் என்னம்மா இழுப்பான் தெரியுமா, எப்படி இழுப்பான் தெரியுமா, அப்படி அடிப்பான் இப்படி அடிப்பான்னு சின்ன வயசுல நிறைய நான் அந்த பேரை கேள்விப்பட்டிருக்கேன். நான் பார்த்ததில்லை, பட் அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் அண்ணன் வந்து அவரோட பெரிய ஃபேனாக இருந்தார் அந்த டைமில். எங்கள் அண்ணன் தவறிட்டார் இப்போ. பட் இருந்தாலும் எனக்கு இன்னைக்கு இன்னைக்கும் அவர் சொன்ன மாதிரி இருக்குது. ஸோ அந்த மணத்தி கணேசனை பற்றியான டாக் ஆஃப் the down தான் அன்னைக்கு போயிட்டுருக்கு. ஸோ அவரோட வாழ்க்கை வரலாறை தழுவி சில கற்பனையோட கலந்து எடுக்கப்பட்டிருக்க படம் தான் பைசன் காளமாடன்.